ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், India வுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையே நடந்த நான்காவது ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு பிறகு வந்து திரும்ப வந்து ஓப்பனிங் வீரர்கள் வந்து அதிரடியில் மிரட்டியிருப்பாங்க. Rohit Sharma மற்றும் ஷிகர் தவான் ரெண்டு பேருமே நல்லா விளையாண்டுருப்பாங்க. இந்தியனுடைய ஸ்கோர் வந்து 193 ரன்னாக இருந்த சமயத்தில் தான் முதல் விக்கெட்டே வந்து விழுந்திருக்கும். Rohit Sharma வந்து 92 பால் பிடிச்சி 95 ரன்கள் அடிச்சிருப்பாரு, 7 ஃபோர் அடிச்சிருப்பாரு, 2 சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. துரதிருஷ்டவசமாக வந்து சதத்தை வந்து தவற விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லணும். அதுவே வந்து ஷிகர் தவான் வந்து கிடைச்ச வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கிட்டாரு. 115 பால் பிடிச்சி 143 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாரு. இந்த நான்காவது ஒரு நாள் போட்டியில் வந்து Rohit Sharma வந்து 2 சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. இதன் மூலமாக வந்து புதிய ஒரு சாதனை வந்து பண்ணியிருக்காரு. ஒரு நாள் போட்டியில் அதிக சிக்ஸ் அடித்த இந்திய வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது தோனி மற்றும் ரோஹித் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி முதல் இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து 217 சிக்ஸ் அடிச்சு தோனி தான் முதல் இடத்துல இருந்தார். ஆனால் வந்து நான்காவது ஒரு நாள் போட்டியில் 2 சிக்ஸ் அடித்ததன் மூலமாக 218 சிக்ஸ் அடித்து Rohit Sharma வந்து திரும்ப முதல் இடத்துக்கு வந்திருக்காரு. இந்த விஷயம் வந்து ரோஹித்தோட ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. அடுத்த ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Harbajan Singh பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணியில் வந்து முன்னணி வீரர்களாக இருக்கக்கூடிய Rohit Sharma, விராட் கோலி, புவனேஸ்வர் குமார், பும்ரா இந்த மாதிரி வீரர்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுத்திருக்காரு. எதற்காக இந்த எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்தில் வந்து 30ஆம் தேதி வந்து ICC உலகக்கோப்பை போட்டி வந்து தொடங்குது. உலகக்கோப்பைக்கு முன்பாக இந்திய அணி வந்து எந்த போட்டியில் விளையாடுவாங்க அப்படின்னா 12வது சீசன் IPL போட்டியில் விளையாடுவாங்க. அந்த மாதிரி போட்டியில் விளையாடும் போது காயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உலகக்கோப்பையை பாதிக்கும். உடல் தகுதியில் பிரச்சனை வந்தாலும் உலகக்கோப்பையை பாதிக்கும். ஏன்னா வந்து விராட் கோலி, Rohit Sharma, புவனேஸ்வர் குமார், பும்ரா போன்ற வீரர்கள் வந்து கண்டினியூஸாக நிறைய போட்டிகளை விளையாண்டுட்டு வராங்க. அதனால வந்து ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. உங்களுடைய உடல் தகுதியில் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வலுவான ஒரு இந்திய அணியை வந்து உலகக்கோப்பைக்காக வந்து உருவாக்க முடியாது. அது வந்து India வுக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவை தான் ஏற்படுத்தும் அப்படின்னு Harbajan Singh பார்த்தீங்க அப்படின்னா முன்னணி வீரர்களுக்கு வந்து எச்சரிக்கை ஒன்றையும் வந்து விடுத்திருக்காரு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.